سبحان الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். உங்களுக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அந்த ஒரே ஒரு பிரச்சனை உங்களுக்கு வந்துருச்சுன்னு வைங்களேன், அந்த 1000 பிரச்சனைகளும் உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் போயிடும். அது என்ன தெரியுமா? அதுதான் ஆரோக்கியம், உடல் நலம். பணத்தட்டுப்பாடு, உறவுகளில் விரிசல், வியாபாரத்தில் பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல தகராறு, இது எல்லாமே உடல் நல குறைவு வந்துருச்சுன்னு வைங்க, அதுக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லாமல் போயிடும். நமக்கு ஏதாவது ஒரு நோய் வந்துருச்சுன்னு வைங்க, இது வரைக்கும் நம்மளுக்கு தெரிஞ்ச உதாகரமான பெரிய பிரச்சனையெல்லாம் ஒரு பொருட்டாகவே நமக்கு தெரியாது. நோயால் உடம்பு வேதனைப்படும் போது அந்த ஆரோக்கியத்தை தவிர வேறு எதுவுமே நமக்கு பெருசாக தெரியாது. ஆரோக்கியம் தாங்க எல்லாமே. ஆரோக்கியம்னா என்னங்க? ஓடணும், வலி இல்லாமல் சிரிக்கணும், கஷ்டப்படாமல் சுவாசிக்கணும். இதை எல்லாமே உங்களால் முடியும்னு சொன்னால் அதுக்காக நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படணும். அல்லாஹ் வந்து உங்களுக்கு நிறைய அருள் புரிஞ்சிருக்கான்னு அர்த்தம். ஆனால் நாம் இதை எதையுமே ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்றதில்ல. அந்த நோய் வரும்போது தான் நோயற்ற வாழ்க்கையின் மதிப்பு நமக்கு தெரிய வருது. உடல் ஆரோக்கியம் கெடும் பொழுது நமது கனவு சிதைக்கப்படுகிறது. சின்ன விஷயங்களை செய்யக்கூட உடல் ரொம்ப கஷ்டப்படுது. ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. சத்தான உணவுகளை சாப்பிடுங்க. சரியான நேரத்தில் தூங்கி உடற்பயிற்சி செய்து உடல் நலனை பேணிக்கொள்ளுங்கள். நம்ம மனசு சுத்தமாக இருக்கணுங்க. யாருக்கும் தீமைகள் செய்யாமல் நாம் இருக்கணும். ஆரோக்கியத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, மனிதர்களில் அதிகமானவர்கள் 2 அருட்செல்வங்களின் விஷயத்தில் இழப்புக்குள்ளாகி விடுகின்றனர். ஒன்று ஆரோக்கியம், இன்னொன்று ஓய்வு. நோயற்ற வாழ்க்கையை நம் அனைவருக்கும் அந்த இறைவன் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.